மாதத்துல பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு சிறப்பான அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு மூன்று முறை பதிவிடுங்க. மேலும் இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் நிச்சயம் போக்கிடும். அவதாரம் பார்த்தீங்கன்னா மார்கழி அமாவாசை நாளில் தான் நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து அனுமனுடைய கோவில்களும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடக்குங்க. இந்த நேரத்தில் எந்த முறையில் வழிபட்டா அனுமனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி உண்டாகுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கொண்டிருக்க வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கக்கூடிய நேரத்தில் அனுமன் கண் திறக்கக்கூடிய பதிவு தான் பார்த்துட்டு இருக்கோம். மேலும் அனுமனுக்கு உகந்த இந்த அவதரித்த நாளாக சொல்லக்கூடிய மார்கழி அமாவாசை நாளில் அருகில் இருக்கக்கூடிய அனுமன் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு தீர்வாகுங்க. அதே போல் வெண்ணெய் காப்பு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் வெண்ணெய் உருகுவது போல நிச்சயம் உருகிடும். உங்கள் வாழ்க்கையில வெற்றிக்கு மேல் வெற்றியாக இனி ஆரம்பமாகும். மேலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பயம் விலகி தைரியம் தன்னம்பிக்கை உருவாகும். எதிரிகள் தொல்லைகள் இருக்காதுங்க. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய முக்கியமான விரத வழிபாட்டு நாட்கள்ல அனுமன் ஜெயந்தி ஒன்றுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளாக அமைந்திருப்பதால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதோடு அனுமனையும் மனதார வழிபட்டா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை பல விதத்திலும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்திடும். அனுமன் அவதரித்த தினத்தை தான் நம்ம அனுமன் ஜெயந்தின்னு சொல்றோம். இது மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நாளை அவதரித்ததாக சொல்லப்படுது. இந்த நாளை விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டோடு அனுமனை வழிபடுவதால நிச்சயம் உங்க வாழ்க்கையில அமைதி, செல்வ வளம், உடல் வலிமை, தைரியம் கிடைத்திடுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாட இருக்கோம். இந்த நாளை காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் துவங்கி டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை அமாவாசை திதியாக இருக்கு. இருபதாம் தேதி அதிகாலையே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐந்து மணிக்குள்ளதான் மூல நட்சத்திரம் துவங்குது. இதனால திதியின் அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தியை நம்ம கொண்டாட முடியாது. அதனால டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தின் அடிப்படையாக வைத்து கொண்டாடினா இருபதாம் தேதியும், ஆனால் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையில அனுமன் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா அனைத்து கோவில்களும் சிறப்பாக நடக்க இருக்குதுங்க. ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா தான் விரும்பக்கூடிய போதே இந்த உலகை விட்டு செல்லக்கூடிய சாகா வர பெற்ற கலியுகத்துல எந்தவித கஷ்டத்தையும் தவிர்க்கக்கூடிய பக்தர்களுக்கு காப்பதற்காக இங்கேயே தங்கியிருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறாரு. இப்போது ராமநாமம் ஜெயிக்குதோ அந்த இடத்திற்கு ஆஞ்சநேயர் நிச்சயம் வருவாருன்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் ராமநாம பாராயணமும் ராமாயண பாராயணங்களும் செய்யப்படுதோ அங்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்குன்னு தனி ஆசனம் அமைத்து வைத்திருப்பாங்க. நினைத்த காரியத்துல வெற்றி பெற வேண்டும்னாலும் நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகளுடைய பிடியிலிருந்து விடுபட வேணும்னு நினைத்தீங்கன்னா ஒரே ஒரு தெய்வ வழிபாடு தான் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடுங்க. தலா, மூர்த்தி, தீர்த்தன்னு மூன்று வகைகளில் இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேயர். ராம சேவை ராம பக்தியே உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் தாங்க இந்த ஆஞ்சநேயர். இதனால இவரை முறையாக வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் தொடங்கிடும். ராம பக்திக்கும் ராம சேவைக்கும் எடுத்துக்காட்டாக திகழ ஆஞ்சநேயர் தான் சிவபெருமானுடைய ருத்ர வடிவமாக அவதாரத்ததாகவும் சொல்லப்படுது. திருமால் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் எடுத்த போது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்குதுன்னு ராம சேவையில தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும்னு அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பியிருக்காங்க. அதன்படியே பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு ராமராக, மகாலட்சுமி சீதா தேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணனாக அவதரித்திருக்காங்க. அதே போல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு ஒரே நேரத்துல சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணிய பலன் உண்டாகுங்க. வழிபடக்கூடிய முறைகள்ல பார்த்தீங்கன்னா ராமநாத வழிபாடு. ராமர் பெயரே மனதால சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடுங்க. இந்த முறையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தாலே அதிகப்படியான பலன் உண்டு. அடுத்ததாக வெண்ணெய் காப்பு. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டிங்கன்னா சாற்றிய வெண்ணெய் உருகுவதற்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியம் கைகூடி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை. சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி அனுமனுடைய கவசம் படித்தாலே எதிரிகள் பயம் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும். அமாவாசை நாள்லையும் ஆஞ்சநேயரை வழிபட்டா அவருடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. துளசி மாலை ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபடுவதால சனீஸ்வரருடைய பாதிப்புகளிலிருந்து நீங்க விடுபடலாம். திராட்சை பழ மாலை பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு திராட்சை பழம் ரொம்ப பிரியமான நெய்வேத்திய பொருள். இதே சாற்றி வழிபடுவதால வெற்றி கிடைத்திட இவருக்கு இந்த ஒரு வழிபாடு செய்யலாம். மற்றும் வடைமாலைக்கு சாட்சி வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரியங்கள் இருந்து தடை நீங்கும். வியாழன் சனிக்கிழமையில எலுமிச்சை வடைமாலை சாற்றி வழிபடுவது சிறப்பான பலன் உண்டுங்க. நீங்க ஆஞ்சநேயரை விரதம் இருந்து வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம், வலிமை, ஞானம், புகழ்னு அனைத்துமே உங்க வாழ்க்கையில பெருகும். தீய சக்திகளுடைய தொல்லைகளிலிருந்து நீங்க விடுபடலாம். நோய்கள் குணமாகும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நீங்கிடுங்க. நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். கிரக தோஷங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நீங்கிடும்.
ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு வந்தார் ராமநாம சொல்லக்கூடிய பக்தர்களை எந்த தீமையும் தீய சக்திகளும் நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயரை வழிபடுவதற்குரிய நாள் தான் சனிக்கிழமைங்க. இந்த சனிக்கிழமை நாளே விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். விரதம் இருக்கக்கூடிய நாளை ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கோங்க. உணவுல உப்பு காரம் எண்ணெய் சேர்க்காம உணவாக இருக்கணும். பகல் முழுவதும் வீட்டில் இருந்தீங்கன்னா ராம நாமத்தையும் ஸ்ரீராம ஜெய ராமஜெய ராமஜெயன்னு மந்திரத்தையும் அனுமனுடைய கவசம் அனுமனுடைய சாலிசான்னு பாராயணம் செய்திடலாம். மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களை அர்ச்சனை செய்து வழிபடுங்க. விரதம் முடிந்ததுமே நீங்க மறுநாள் காலை எழுந்து நீராடிட்டு பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்த விர உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். நீங்க வீட்டிலேயே ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்குன்னு பூஜை அறையை தனியாக நீங்க எடு அமைத்துக்கோங்க. பூஜை அறையில ஆஞ்சநேயருடைய படத்தையோ சிலையோ வைத்து துளசி இலைகளையும் தீர்த்தத்தையும் அளித்து சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்தின பொருட்களை படைத்து வழிபடுங்க. உடலும் உள்ளமும் சுத்தமாக தாங்க ஆஞ்சநேயரை நீங்க பூஜை செய்யணும். பூஜை அறையில எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெய்வீக மனம் வீசும்படி பார்த்துக்கோங்க. வீட்டில் ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து அனுமனுடைய சாலிசியை துதியை பாராயணம் செய்தலாம். சனிக்கிழமையிலே தொடர்ந்து நீங்க பாராயணம் செய்து வந்தா நினைத்த காரியத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செய்து வந்தா தடைப்பட்ட திருமணம் உள்பட அனைத்து சுப காரியங்களும் நடந்தேறும். பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கு. மேலும் எப்போதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்படக்கூடாதுன்னு தான் உளுந்து தானியத்துல அஞ்சனா தேவி வடை தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதனால் தான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றக்கூடிய பழக்கமும் ஏற்பட்டிருக்குங்க. வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரனே பக்தர்கள் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்கிறாங்க. இலங்கை அசோகவனத்துல தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருக்கக்கூடிய வெற்றிலையை பறித்து சீத்தை மாலையாக அணிவித்தாங்க. அன்று முதலே இன்றுமே நம்ம ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது பார்த்தீங்கன்னா வழிபாட்டு முறையாக பின்பற்றி வரோம். ராமருடைய ஆயுள் பலத்துக்காக தான் நெற்றியில செந்தூரம் பூசுவதாக சீதா தேவி சொல்ல, ஆஞ்சநேயரும் பார்த்தீங்கன்னா என் பிரபு ராமனுடைய ஆயுள் கூடுன்னா நானும் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன்னு பூசிக்கிட்டாராம். இதில் இருந்தே ஆஞ்சநேயருக்கு செந்தூரை பூசி வழிபடக்கூடிய பழக்கமும் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. சனி செவ்வாய்க்கிழமைனால ஸ்ரீராம ஜெயம் சொல்லி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டா பலன்கள் அதிகளவு உண்டாகும். ஆஞ்சநேயருக்கு வாழதான் சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. வாழ நீங்க சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் வழிபாடு செய்தா உரிய பலன் நிச்சயம் உண்டு. இது நவகிரக வழிபாட்டுக்கு நிகரான பலனை உங்களுக்கு பெற்று தருங்க. மேலும் உங்க மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை இருக்கா, ஆஞ்சநேயருடைய சிறப்புகளை சொல்லக்கூடிய சுந்தர காண்டத்தை படிக்கலாம். துன்பங்கள் தூசியாக பறந்தோடிடுங்க. அவரை நினைத்தாலே புக்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும்னு சொல்லுவாங்க.
மேலும் கடும் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதால மனதுல ஒரு நொடி கூட தேவையில்லாத பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்குள்ள வராது. ஆஞ்சநேயர் விரதம் இருந்தா குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷம் உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கி நிச்சய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உறவினர்களிடையே நட்பு அதிகரிக்கும். இதன் மூலம் குபேரனுக்கு இணையான வாழ்க்கையை நீங்க பெறலாம். தினமும் காலை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துல ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்க பணிகளை செய்து வந்தாலே வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வருங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.